டிட்வா புயல் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி. நாளைக்கு காலைக்குள்ள புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக டிட்வா புயல் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம அது படிப்படியாக சென்னையை நோக்கியும் வரப்போகுது. இப்ப எங்க இருக்கு டிட்வா புயல், அது எப்படியெல்லாம் நகரப்போகுது, எங்கெல்லாம் மழை கூடுதலா இருக்க போகுது, எல்லாத்தையுமே தெளிவா அந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது நான்கு தினங்களாக இலங்கையுடைய தரைப்பரப்பிலேயே இருந்து கடுமையான சேதத்தை இலங்கையில கொடுத்த டிட்வா புயல் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த புயல் காரணமாக. இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாகும்னு சொல்றாங்க. நூறுக்கு மேல உயிரிழப்பை கொடுத்த இந்த டிட்வா புயல் தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரையை நோக்கியே நகர்ந்து வருகிறது. இலங்கையிலிருந்து இது இப்ப வந்து நம்மளுடைய வங்கக்கடல்ல வந்து இறங்கிருச்சு. முல்லைத்தீவுல இருந்து இப்ப வந்து வங்கக்கடல்ல இறங்கிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நாளை காலைக்குள்ள நம்மளுடைய அதாவது மயிலாடுதுறை, கடலூர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாவட்ட கடற்கரையை நோக்கி நாளை காலைக்குள்ள நகரக்கூடும். குறிப்பா புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வரும். நல்லா கேட்டுங்க, புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக இந்த டிட்வா புயல் வரப்போகுது. அதனால கடுமையான ஒரு மழை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடலூர்ல கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது கடலூர் மாவட்டத்துல. அதே போல புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், அங்கிட்ட அரியலூர், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருவண்ணாமலை மாவட்டத்துல க- கொடுமையான மழை இருக்க போகுது. குறிப்பா இது வந்து நம்மளுடைய புதுச்சேரிக்கு நெருக்கமா நாளை காலை, நாளைக்கு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் நாளைக்கெல்லாம் வந்துரும். வந்த பிறகு படிப்படியாக வடக்கு நோக்கியே, அதாவது நாளைக்கு ஒரு மாலை வேளையில நாளைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது நம்மளுடைய மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா போகும். மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா போய் பிறகு மகாபலிபுரத்துக்கு நாளைக்கு மாலையில வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நாளைக்கு இரவு, நாளைக்கு நள்ளிரவு நம்மளுடைய சென்னையில வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இது நிலவ போகுது. அதுதான் இப்ப சிக்கலே. இப்ப சென்னைக்கு வரும்போது இது வந்து வலுவிழந்து வருவது போல வானிலை படங்கள் முன்னாடி காமிச்சிச்சு. ஆனா இப்ப இது சென்னையில வந்து தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சென்னையில உள்ள மக்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை நாளைக்கு மறுநாள் டிசம்பர் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை கொடுக்க போகுது இந்த டிட்வா புயல். இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ரொம்பவே தீவிரமா வந்து சென்னையுடைய தரையிலே நின்று சுழல்வது போல வானிலை படங்கள் காட்டுது. அதனால சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இதனால இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. மழை அங்க வந்து தீவிரமடைய போகுது.
அதனால இது எப்படியெல்லாம் நகருது, எந்த மாதிரியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாதையை அமைக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். நாளைக்கு காலைக்குள்ள உறுதியாக இது புதுச்சேரிக்கு வந்துரும். புதுச்சேரிக்கு வந்த பிறகு நாளை மாலைக்குள்ள மகாபலிபுரத்துக்கு வந்துரும். நாளை இரவுக்குள்ள சென்னைக்கே வந்துரும். நாளைக்கு இரவு நள்ளிரவுக்குள்ள சென்னைக்கு வந்துரும். சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இது அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இருப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. அதனால சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப நாளைக்கு காலைக்குள்ள இது புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்துரும். அதுக்கப்புறம் நாளை மாலைக்குள்ள மகாபலிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கிட்ட வந்துரும். அதுக்கப்புறம் நாளை இரவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை கிட்ட வந்துரும். அஹ் மிக நெருக்கமாக சென்னையிலேயே வந்து இது வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னைக்கு நெருக்கமாவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் நீடிக்க போறனால ஒரு கொடுமையான மழையை வந்து செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் சந்திக்க போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால ரொம்ப எச்சரிக்கையோட இருங்க. இதுதான் இப்போதைக்கு அது அதனுடைய வீரியத்தை பார்க்கும்போது தீவிரமாகவே புதுச்சேரிக்கு வரப்போகுது நாளைக்கு காலையில. நாளை மாலைக்குள்ள மகாபலிபுரத்துக்கு வரப்போகுது, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் நாளை இரவுக்குள்ள சென்னைக்கு வரப்போகுது. சென்னையிலேயே நாளைக்கு இரவு முழுக்க நீடித்து நாளை மறுநாள் வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை சென்னைக்கு கொடுக்க போகுதுங்கிறத இப்ப நம்ம ஒரு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த ஒரு அறிக்கையில சந்திக்கிறேன். இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்தா தொடர்ந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி.